நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
கும்பிட்டு வில்லினை எளிதாக எடுத்தாரே.
பரசுராமர்,
நான் மகேந்திர மலையில் தவத்தில் இருந்த நேரத்தில் சிவதனுசு உடைகின்ற கொடியதொரு ஓசைதனை கேட்டேன். இப்போதே எனக்கு சொல், யாம் ஆராதிக்கும் பகவான் சிவனுடைய தனுசை உடைத்த அந்த கொடியவன் யார் என்று உடனே சொல்.
பிரபு, சிவதனுசை உடைக்கின்ற சாதனையை தயாநிதியான தம்முடைய தாசன்தான் செய்யத்தக்கவன். அவனுக்குரிய தண்டனையை ராமன் ஏற்கிறான்.
சேவகம் செய்பவன் தான் தாசனாவான். பகைவனாய் கருதினால் நானும் பகைமை காட்டி அவனை தண்டித்தே தீருவேன்.
இந்த வில்லை உடைத்ததற்காக அது பற்றி இத்தனை சூடான உரையாடல் முறைதானா? எங்கள் இளமை பருவத்திலே எத்தனையோ வில்லை உடைத்திருக்கிறோம். உடைத்த சமயத்தில் உங்களை கண்டதில்லையே.
விஸ்வாமித்திரரே, இவனுக்கு என் கோபத்தின் விளைவுகளை எடுத்துச் சொல்லும்.
தாமே தம்முடைய சாதனைகளை சரித்திரமாக சொன்னீர்களே, அதை எங்கள் குருதேவரும் திரும்ப சொல்ல வேண்டுமா? தற்பெருமையை தனிப்பெருமையாக்குவது தங்களுக்கு தகுமா? தவமுனிவருக்கு பொருந்துமா? கேளுங்கள். தாம் ஒரு கோழைத்தனமான சத்திரியகுமாரனின் குற்றத்துக்காக கோபம் கொண்டு குற்றம் செய்யாத எண்ணற்ற சத்திரியர்களை கொலை செய்தீர்கள். தந்தையின் ஆணையை எப்படி முடித்தீர்கள்? ஈன்ற தாய் என்றும் பாராமல் அவள் தலையை இந்த பரசுவினால் துண்டித்துத்தானே? சொல்லுங்கள், தங்களுடைய சாதனையில் வெறி இருந்ததா, வீரம் இருந்ததா?
போதும், வரம்பு மீறுகிறாய். இனிமேல் என்னை யாரும் குறை சொல்லாதீர்கள். இந்த பிள்ளைக்கு மரணவாசல் திறந்து விட்டது. என்ன ஆச்சரியம்! என் பரசு இன்னும் செயல்படாமல் இருக்கிறதே, சிறுவன் இன்னும் உயிரோடு நிற்கிறானே.
எனக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. என் பிரபுவுக்கு மரண தண்டனை அளிப்பேன் என்று என் முன்னே சொன்ன பிறகும் என் பாணம் ஏன் பேசாமல் இருக்கிறது?
லக்ஷ்மணா,
முனிவரே, பிள்ளையிடம் குற்றம் கண்டு பெரியோர் கோபிப்பதில்லை. சாந்தமடையுங்கள் பெரியவரே.
நீர் சும்மா இரும் விஸ்வாமித்திரரே.
தமக்கு இது பெருமை அளிக்காது முனிவரே. ஏதோ சிறு பிள்ளை புரியாமல் சொன்னால் குரு மாதா பிதா குறையாக நினைக்கிறதில்லை, குழந்தையை தண்டிக்கிறதும் இல்லை.
பகவான், தாம் காலங்களை அறிந்த ஞானி. பாலகன் பேசியதை தாங்கள் மன்னியுங்கள். அதுவும் அவன் உங்களுக்கு எந்த பிழையும் செய்யவில்லை. அப்படிச் செய்தவன் பேசுகிறேன். மன்றத்திலே வில்லை உடைத்தவனை தண்டிக்க நினைத்தால் தடை சொல்ல மாட்டேன். என்னை தாசனாக மதித்து ஏற்ற முடிவெடுங்கள். இஷ்டம் போல் செய்யுங்கள். விரும்பினால் என் உயிரை ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி செய்தால் தங்கள் கோபம் சாந்தமடையுமோ அப்படி செய்யுங்கள். காத்திருக்கிறேன்.
தம்பிக்கு குறைந்தவன் அல்ல நீயும். பகவான் சங்கரரின் வில்லை உடைத்துவிட்டு அமைதி அடைக என்று எனக்கு சொல்லுகிறாயா? அவன் உன்னுடைய தம்பி. நீ பார்த்திருக்க பேச்சால் என்னை காட்சி கனலாக்கி என் சினத்தை சீண்டி விடுகிறான். இங்கு நல்லவன் போல் நீ இருகரம் குவித்து எம்மை வணங்குகிறாய். மாளிகையில் நடக்கும் இந்த நளின நாடகம் இனி நடக்காது. உனக்கு புரிந்திருக்கும். உனக்கு ராமன் என்ற பெயர் வைத்ததால் உனக்கு பரசுராமன் என் முன்னால் நிற்க தகுதி வந்ததோ? எடுத்துக்கொள் அஸ்திரத்தை, என் முன் நின்று போர் செய். வில்லேந்தாமல் நிற்கும் உன்னை தாக்க மாட்டேன். வீணாக மரண தேவனுக்கு அழைப்பு விடுக்கிறாய். என்னோடு போராட மறுத்தால் பின்னவன் முன்னவன் இருவரையும் இப்போதே முடிப்பேன்.
பிரபு, யாராயினும் போரிட அழைத்தால் க்ஷத்ரிய தர்மப்படி நாங்கள் அதை மறுப்பதில்லை. அது அந்த யமதர்மராஜனே ஆனாலும். பிரபு, எம் ரகுவம்சத்தாருக்கு நெறிமுறை உண்டு. நாங்கள் பசு, பிராமணர், பெண்கள் மேல் அஸ்திரம் தொடுப்பதில்லை. பிராமணர்கள் எமக்கு என்றும் பூஜைக்குரியவர். அவர்களுக்கு சேவை செய்வதே எங்கள் முழுமுதற் கடமை. ஒரு பிரபுவுக்கும் சேவகனுக்கும் போர் நடப்பது சரியா? தமக்கு நான் சரிசமமா? எப்படி நினைத்தீர்? பகவானே, பெயரும் கூட எனக்கு சிறிய பெயர், ராமன். பிரபு உமக்கு பரசுவம் சேர்ந்து பரசுராமன். தாம் தம்முடைய ராமனை புரிந்து கொள்ளவில்லை. பிரபுவே, நான் புரிந்து கொண்டு விட்டேன் தங்களை. தம்மிடம் தோற்பதும் நான் பெரும் வெற்றி. விண்வரை நின் புகழ் அற்புதம் நிகழ்த்த அன்பெரும் கனலே அமைதியே கொள்க.
பணிவுடன் ராமன் பேசும் மொழி கேட்டு பரசுராமன் தன்னை உணர்ந்தாரே.
ராமா, ஏற்றுக்கொள். இந்த வில்லை மாமுனிவர்கள் என் பிதாமகரான மகரிஷி ரிச்சீகரிடம் ஈடு வைத்திருந்தார்கள். இந்த விஷ்ணுவின் வில்லிலே நீ பாணத்தை தொடுத்தாயானால் என் மனத்திலே சந்தேகம் மறையும், எனக்கும் நீ யாரென்று புரியும்.
விஷ்ணுவின் வில்லில் நீ நாணேற்ற விலகிடும் சந்தேகம் நான் உனை போற்ற. விலகிடும் சந்தேகம் நான் உனை போற்ற.
பிருகுநந்தனா, தமக்கு தெரியாதா இந்த விஷ்ணு தனுசின் பாணம் வீணாக்குவதற்கல்ல. மேலும் தாங்கள் பிராமணர், அதோடு நீங்கள் குரு விஸ்வாமித்திரர் சகோதரியின் பேரன். அதனால் இந்த பாணத்தை தங்கள் மீது தொடுக்க மாட்டேன். தாமே சொல்லுங்கள், இந்த பாணத்திற்கு எது பலி? தம்மிடத்தில் மனோவேகத்தில் எங்கும் சென்று வர சக்தி இருக்கிறது, அதுவா? அல்லது கடுந்தவம் புரிந்து பெற்ற புண்ணிய பலன் இருக்கிறது, அதுவா?
ரகுநந்தனா, மனோவேகத்தின் சக்தியை அழித்து விடாதீர்கள். ஏனெனில் முன்பு வணக்கத்திற்குரிய என் குரு காசியபருக்கு இந்த பூமியை தானம் செய்த போது அவர் என்னிடம் சொன்னார், இனிமேல் நீ என்னுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடாது என்று. அது முதல் எப்போதும் நான் இந்த பூமியிலே இரவில் தங்குவதில்லை. மகேந்திர மலைக்கு நான் இரவிலே போய் வருவதற்கு இந்த சக்தி மிக மிக்க அவசியமாகிறது. தாம் இந்த அற்புத பாணத்திற்கு எனது புண்ணிய பலன்களை பலியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை செய்தால் அழிந்துவிடும் எனது கீர்த்தி, என் மனத்தின் அகந்தை, அகந்தையால் வளரும் ஆத்திரம், கோபம்.
ராமா, இந்த பாணத்தை கிழக்கிலே செலுத்துங்கள். ரகுகுல திலகனே, உங்களுக்கே வெற்றி. ஜனகரே, உம்முடைய ஜென்ம ஜென்ம புண்ணியம்தான் ஸ்ரீராமன் இங்கே வந்தான். இந்த ராமனுடைய சம்பந்தம் அந்த பிரம்மனால் பரமேஸ்வரனுடைய ஆசீர்வாதத்துடன் நிச்சயிக்கப்பட்டது. உலகம் வியக்க திருமணம் நடக்கட்டும். இதனால் உமது புகழ் ஓங்கும்.
ராமா, உன்னால் நான் இன்று உயர்ந்து விட்டேன்.
மைந்தனாக என்னை கருதி பாசமும் பரிவும் காட்டுங்கள். வரம்பு மீறியிருந்தால் மன்னித்து விடுங்கள்.
இந்த அடக்கமே உன்னை வாழ்த்தும். பிரம்ம ரிஷி, உங்களுடைய அன்பினால் ஸ்ரீராமன் வில்லை ஒடித்து நான் வைத்த நிபந்தனையை முடித்து என் தலை நிமிர வைத்தான். இனி செய்ய வேண்டியதென்ன? ஆணையிடுங்கள்.
மிதிலைக்கரசே, இந்த திருமணம் வில்லோடு இணைந்திருந்தது. அந்த வில் ஒடிந்ததும் விவாகம் முடிந்து விட்டதே. இருந்தாலும் பரம்பரையாக வரும் குல வழக்கப்படி உன்னுடைய மூத்தோர்கள் வழிகாட்டும் குருமகான்களின் ஆலோசனைப்படி நன்றாக திட்டமிடு. அதோடு அயோத்திக்கு தூதனுப்பி மன்னன் தசரதனுக்கு தெரியப்படுத்து. சீதாராம கல்யாணத்தை முடிக்க ஜனகபுரிக்கு வாருங்கள் என்று.
தங்கள் கட்டளை.
நீடூழி வாழ்க.
நலமோடு வளர்க.
இருவரும் இத்தனை மகிழ்ச்சியில்
என்ன விஷயம்?
தந்தையே, மிதிலையின் மன்னர் ஜனகரின் தூதர் ஒருவர் தங்களுக்கு ஒரு சுப செய்தியுடன் வந்திருக்கிறார்.
மன்னர் ஜனகரின் செய்தியா?
ஆ, பெரியண்ணா ராமனின் செய்தி.
மைந்தன் ராமனின் செய்தியா? அவன் நலம்தானே?
நலமோடு இருக்கிறார் அம்மா. அண்ணன் அவருக்குள்ள பேராற்றலை போரிலே காட்டியிருக்கிறார்.
ஆரியாவர்த்தத்தின் மிக பெரும் மன்னர்கள் வீரராஜமைந்தர்கள் தோற்று போய்விட்டார்கள். அப்போது எங்கள் அண்ணன் ராமன்.
சத்ருகுணா, எல்லா விஷயத்தையும் ஒரே மூச்சில் சொல்கிறாய்.
அண்ணா, ஒரே மூச்சில் சொல்லாவிட்டால் எனக்கு வயிற்று வலி வந்துவிடுமே.
அட, பெரியம்மாவும் வரட்டுமே, அவர்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன விஷயம்? ராமனின் செய்தி என்ன?
அதை கேட்டால் பெரியம்மா நீங்கள் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பீர்கள்.
ஆ,
முதலில் சந்தோஷத்தை தாங்க ஆயத்தமாகுங்கள்.
ஆகட்டும் அப்பா, தாங்கிக் கொள்கிறேன். கண்மணி ராமனின் செய்தியை உடனே சொல்.
இரண்டு செய்திகள்.
ஆ
ஒன்று முனிவர் விஸ்வாமித்திரருடையது,
இன்னொன்று மன்னர் ஜனகருடையது.
அதில் முதலில் எதை சொல்லப் போகிறாய் தம்பி?
ஏன் நேரம் கடத்துகிறாய்? கொடு, இரண்டு மடலையும் நாங்களே படிக்கிறோம்.
நீங்கள் படிப்பதா? ம்ஹும். சந்தோஷ கண்ணீர் கண்களை மறைக்கும், அவசரம் மடலை படிக்க விடாமல் தடுக்கும். மேலும் செய்தி ஒன்றுமில்லை.
சரிப்பா, இருவருமே படித்து காட்டுங்கள். படித்து காட்டுங்களேன்.
ஆ, சீக்கிரம் படி. என்ன செய்தி?
ஆ சரி அம்மா, ராமண்ணாவும் லக்ஷ்மணனும் நலம்தான்.
ஆ சரி, கேளுங்கள். அவர்கள் கையால் அரக்கி தாடகை மடிந்தாள்.
சுபாகுவை கொன்று மாரீச்சனை துரத்தி முனிவர் விஸ்வாமித்திரரின் யாகத்தை முடித்தார்கள்.
பிறகு முனிவர் அவர்களை மிதிலை அழைத்துச் சென்றார்.
அங்கு ராஜகுமாரி சீதையின் சுயம்வரம் நடந்தது.
சுயம்வர நிபந்தனை, அங்கு வைக்கப்பட்டிருக்கும் தனுசை எடுத்து நிறுத்தி
நாணேற்றி வளைத்தால் வளைப்பவரை ராஜகுமாரி சீதா மாலையிடுவாள்.
சுயம்வரத்துக்கு வந்திருந்த அரசர்களுக்கும் அரச குமாரர்களுக்கும் அதை இயலவில்லை.
பகவான் சிவனுடைய அந்த தனுசை யாரும் அசைக்க முடியவில்லை. அதனால் மன்னர் ஜனகர் திறமையற்ற அரசர்களை கோபத்தில் ஏதோ குறைத்து பேசினார்.
அதை அண்ணன் லட்சுமணனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
துடித்த லக்ஷ்மணன் உடனே வெடித்து எழுந்தான். அவையில் மன்னர் ஜனகரிடம் சூடான சொற்களை மொழிந்தான்.
பிறகு
பிறகு
பிறகு பிறகு என்ன? முனிவர் விஸ்வாமித்திரரின் ஆணைப்படி ராமண்ணா எழுந்தார்.
எழுந்த அண்ணன்
சபையே கண்டு அதிசயிக்க வில்லை எடுத்து
அதில் நாணேற்றினார்.
எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டனர்.
சரி, என்ன ஆயிற்று?
பிறகு என்ன ஆயிற்று?
பிறகு பிறகு ஒன்றும் ஆகவில்லை மாதா, ஆகப் போகிறது.
என்ன?
ராமண்ணா கழுத்தில் விழுந்தது சீதையின் சுயம்வர மாலை.
ராமண்ணா கழுத்தில் விழுந்தது சீதையின் சுயம்வர மாலை.
அப்பா, நம் ராமனுக்கு திருமணமா?
நம் ராமனுக்கு திருமணமா?
அக்கா, அக்கா, மெல்ல என்னை தாங்கிக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி பெருக்கில் பொங்கும் என் உள்ளம் நின்றுவிடும் போலிருக்கிறதே.
கைகேயி, சமாளித்துக் கொள்ள பழகு. மாமியாராகும் அதிர்ஷ்டம் வந்துவிட்டது.
அக்கா, அக்கா, கேட்டாலே இனிக்கிறது. நாம் மாமியார் ஆவோம், நமக்கு மருமகள் வருவாள். அதன் பிறகு அதன் பிறகு நம் குடும்ப பொறுப்புகளில் இருந்து ஓய்வு கிடைக்கும். அதன் பிறகு அதன் பிறகு இந்த ராஜபவனத்தில் இனிமையான இதமான பிஞ்சுகளின் சிரிப்பொலி கேட்டுக்கொண்டே இருக்கும். நாம் பாட்டியாகி விடுவோம் அக்கா, பாட்டியாகி விடுவோம்.
ஆமாம் கைகேயி.
அப்படியானால் நான் தாத்தா?
ஆம், நீங்களும் தாத்தாவாகி விடுவீர்கள். அதன் பிறகு உங்களை கவனிக்க எங்களுக்கு நேரம் எங்கே இருக்கும், இல்லையா அக்கா?
அண்ணா, நாமும் இப்போது ஏதாவது ஆகிவிட்டோமே.
ஆ, இரு. நீ நீ சிறியவன், நான் பெரியவன்.
அட, கற்பனை செய்வதில் கடமையை மறந்து விட்டீர்களே. நமது அரசரை சந்திக்க மிதிலையிலிருந்து வந்த தூதர் காத்திருக்கிறார் அல்லவா?
ஆமாம், எனக்கு அந்த நினைவே இல்லை. பரதா, அந்த தூதரை சபா மண்டபத்துக்கு அழைத்து வா.
ஆ,
குருதேவர் வசிஷ்டரை நான் வந்து சந்திக்கிறேன்.
தங்கள் கட்டளை.